அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மண்ணில் சுவர் மண் என்று ஒன்றுள்ளது. அதன் சிறப்புகளையும் அதன் பெருமையையும் பற்றி இந்த காணொளியில் காணலாம். இந்த ஆற்றுப்படுகைகள் உள்ள பகுதிகளில் ஆற்று அடித்துக்கொண்டே போகும்போது ஒரு வகையான களிமண் போன்று பிசைந்து பிசைந்து எடுக்கும் வண்ணம் ஒரு வகை மண் உள்ளது. இந்த மண் என்ன செய்யும்? அடித்துக்கொண்டே செல்லும். ஒரு காலகட்டத்தில் அந்த மண்ணை கையில் எடுத்து பிசைந்து உருண்டை பிடித்து நிற்க வைத்தால் அது அப்படியே நிற்கும். அதை வைத்து தான் அவர்கள் அந்த காலத்தில் சுவர் கட்டினார்கள். அதற்கு சுவர் மண் என்றே பெயர். நீண்ட காலமாக மிகவும் கடினத்தன்மையாக அது வெயில் படப்பட மாறிவிடும். அப்படிப்பட்ட அந்த சுவர் மண் இடிந்து விழுந்தால் யார் உயிரும் போகாது. ஏனென்றால் அதற்கு கண் உண்டு. மிகச் சிறப்பான ஒரு விஷயம். அந்த மண் ஒரு சுவர், அந்த மண்ணில் செய்யப்பட்ட சுவர் ஏதோ ஒரு காலகட்டமாகி மிக நெடுங்காலமான பிறகு அது கீழே விழுந்து விட்டால் அந்த மண்ணை கொண்டு சென்று உரமாக பயன்படுத்துவார்கள். அது நாளடைவில் அந்த மண் அப்படியே கிடந்தாலும் மக்கி போய் அதில் ஒரு நல்ல செடி கொடிகள் வரும். ஆனால் தேவையற்ற புல் பூண்டு போன்ற எந்த செடியும் அதில் வராது, மூலிகைகளாக வரும். அது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஒரு காலத்தில், அந்த காலத்தில் எடுத்துக்கொள்ளும்போது எல்லாமே சிறப்புடையதாக தான் இருந்திருக்கிறது. அந்த மண் வளமாக இருந்திருக்கிறது. அதில் குளம் குட்டைகள் எல்லாம் வெட்டி முறித்து விட்டு வந்தாயா என்று கேட்பார்கள். வேலை இல்லாதவர்கள் சமூக நலனுக்காக ஒரு சில இடங்களை தேர்வு செய்து அங்கு குளம் குட்டைகளை வெட்டி வைப்பார்கள். அவன் வெட்டி முறித்து விட்டு அவன் வந்து அப்பாடா என்று அமரும்போது ஒரு திண்ணையிலோ, அந்த காலத்தில் அனைத்து வீட்டிலுமே திண்ணை இருந்தது, அமரும்போது அவனுக்கு, அந்த மனிதனுக்கு, அந்த வேலை செய்துவிட்ட மனிதனுக்கு சமூகத்தில் மிகச்சிறந்த மதிப்பும் அந்தஸ்தும் இருந்தது. அப்படி வெட்டி முறித்து விட்டு வந்த அந்த நிகழ்வை தான் இப்பொழுது வெட்டி பேச்சு பேசுகிறான், வெட்டி பயல், வீணாக நேரத்தை கழிக்கிறான் என்றெல்லாம் தவறாக மாறிவிட்டது. அந்த சிறந்த மண் வகையானது அந்த காலத்து பாட்டி வைத்தியத்தில் பயன்பட்டது. எப்படி என்று சொல்கிறீர்களா? அந்த காலத்தில் பாட்டிகள் குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு என்றெல்லாம் வரும்போது சுவர் மண்ணை கரைத்து கஷாயம் செய்து கொடு என்று சொல்வார்கள். அதனுடைய சிறப்பு மகிமையும் நம் தமிழகத்திற்கே உரிய பெரும். இந்த சுவர் மண் இருந்த பகுதி நத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நத்தம் என்ற சிறு சிறு கிராமங்கள் எப்படி உருவாகியது என்றால், இந்த மண்ணின் அடிப்படையிலேயே நகரங்களும் கிராமங்களும் இப்பொழுது உருவாகி கொண்டு தான் இருக்கிறது. அந்த காலத்திலும் கிராமங்கள் இப்படி தான் உருவாகின. இந்த சுவர் மண் உள்ள பகுதிகள் நத்தம் என்று அழைக்கப்படுகிறது. கடலூர் பகுதியில் கூட கெடில ஆற்றங்கரை பகுதியெல்லாம் நத்தம் என்று ஒரு ஊர் உள்ளது. காவிரி ஆற்றுப்படுகையிலும் கூட சிதம்பரம் போகும் வழியில் நத்தம் என்ற ஒரு ஊர் உள்ளது. ஏன் பாண்டியில் வில்லியனூர் உள்ள பகுதியில் சேந்த நத்தம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த சுவர் மண் உள்ள பகுதியில் அங்கு வாழும் மக்கள் நத்தம் சேர்ந்தவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார். விடைபெறுகிறேன். வணக்கம்.